அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் 18. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். யாத்ராகமம் 33வது அதிகாரம் 14வது வசனம். தேவன் தமது பிள்ளைகளுடன் சதா காலத்திலும் இருக்கிறார். அவர் நம்மை குறித்து எப்பொழுதும் நினைவு கூறுகிறார். நமக்கு தேவையானவைகளை கவனித்து வருகிறார். நம்மை சகல ஆபத்துக்களினின்றும் காப்பாற்றி வருகிறார். உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய வழிகளிலும் போஷித்து வருகிறார். நம்முடைய இருதயத்தை சோதித்தறிந்து நாம் எவ்வளவாக அவரில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்தும் வருகிறார். நம்மை அநேக சந்தர்ப்பங்களில் சிட்சித்து வழிநடத்தி அவருடன் எப்பொழுதும் தரித்திருக்க விரும்புகிறார். நாம் எத்தருணத்திலும் அவரை கூப்பிட்டாலும் நமக்கு செவிசாய்க்க சித்தமுள்ளவராகவும் இருக்கிறார். நாம் அவரில் விசுவாசத்தில் நிலை கொண்டிருப்போமே ஆனால் எவ்வளவான ஆசீர்வாதங்களை பெறுகிறோம். ரீபிரிண்ட் 3251.
வணக்கம். இந்த ஆழ்ந்த ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம யாத்ராகம புத்தகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட வாக்குறுதியை பார்க்க போறோம்.
ஆமா, யாத்ராகமம் நம்மகிட்ட இருக்கிறது வந்துட்டு டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற தினசரி தியான பதிப்பிலிருந்து ஒரு விளக்கம். குறிப்பா யாத்ராகமம் 33:14.
சரி, அந்த முக்கியமான வசனம்.
ஆமா, அந்த வசனம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது கேட்க சிம்பிளா இருக்கலாம், மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தோணும்.
ஆனா இதன் உண்மையான ஆழம் என்ன? இந்த சமூகம், அதாவது பிரசன்னம், அது எப்படி இளைப்பாறுதலை தரும்? இத தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நல்லது.
இந்த விளக்கம் வந்து ரீபிரிண்ட் 3251 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அது ஒரு அடையாளம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த குறிப்பிட்ட பதிப்போட ரெஃபரன்ஸ் அது.
சரி, முதல்ல அந்த முதல் பகுதி, என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும். இதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் கூடவே இருக்கிறது மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேலையா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேல. இந்த மூலம் சொல்றத பார்த்தா இது வெறும் துணைக்கு வர்ற மாதிரி இல்ல, ரொம்ப செயல்பாடுள்ள ஒண்ணு.
Active presence.
Active presence. அப்போ எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, இதுல அதாவது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சமூகம் அல்லது பிரசன்னம் வந்து கடவுள் தொடர்ந்து நம்மோடு ரொம்ப நெருக்கமா தீவிரமா ஈடுபட்டு இருக்கிறார் அப்படிங்கறத குறிக்குது.
ஓ, ஈடுபட்டு இருக்கிறாரா?
ஆமா. இந்த தியான பதிவு சொல்லுது, இது வெறும் கூட இருப்பது இல்ல. அவர் உங்களை பத்தி எப்பவும் நினைக்கிறாரு, உங்க நலன்களை கவனிக்கிறார், ஆபத்து நேரத்துல பாதுகாக்கிறாரு. இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு முழுமையான தனிப்பட்ட கவனம் மாதிரி.
ஓகே, அப்ப இது வெறும் ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இல்லையா? நீங்க சொல்றத பார்த்தா இது இன்னும் ஆழமா போகுது. கண்டிப்பா. உதாரணமா அந்த விளக்கம் சொல்லுது, உங்களுடைய உலக தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள் ரெண்டையுமே அவர் தர்றாருன்னு.
சரி, இது எப்படி நடக்குது? அதாவது வெறும் தேவைகளை சந்திக்கிறது மட்டுமா?
அது ஒரு பகுதி தான். ஆனா அது மட்டும் இல்ல. இன்னும் ஆழமா போனா உங்க இதயத்தை அவர் அறிகிறார்னு சொல்லப்படுது. நீங்க அவர் மேல காட்டுற சின்ன சின்ன அன்பான பக்தி இருக்கு இல்லையா, அதோட ஒவ்வொரு அசைவையும் அவர் கவனிக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, இது வெறும் குடுக்கல் வாங்கல் உறவு இல்ல. இது ரொம்ப ஆழமான ஒரு தனிப்பட்ட புரிதல், அங்கீகாரம். இது சம்பந்தப்பட்டது. நீங்க கவனிக்கப்படுறீங்க, உங்க சின்ன முயற்சி கூட முக்கியங்கிற உணர்வை தருது.
இது கேட்கும்போது நிஜமாவே ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஆனா இதுல இன்னொரு கோணம் இருக்கிற மாதிரி தோணுது.
என்ன கோணம்?
அதாவது இதே பிரசன்னம் உங்களை ஒழுங்குபடுத்தவும் சுத்திகரிக்கவும் ஒரு கருவியா இருக்குன்னு அந்த மூலம் சொல்லுது. இது எப்படி ஆறுதல் தர்ற ஒண்ணு எப்படி ஒழுங்குபடுத்தவும் முடியும்? கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, இது ஒரு முக்கியமான புள்ளி. நல்ல கேள்வி. இந்த விளக்கம் இதை எப்படி இணைக்குதுன்னா, அந்த தொடர்ச்சியான கவனம் அது வெறும் அரவணைப்பு மட்டும் இல்ல.
ஓகே.
அது ஒரு வகையான வழிகாட்டுதலையும் உள்ளடக்கியது. இப்போ ஒரு அக்கறையுள்ள அப்பா அம்மா குழந்தையை எப்படி வழி நடத்துவாங்களோ அதே மாதிரி தேவனுடைய பிரசன்னம் நம்மை சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளை வடிவமைக்குது.
சூழ்நிலைகளை வடிவமைக்குதா?
ஆமா, நம்மை செம்மைப்படுத்தவும் சில சமயம் திருத்தவும் உதவுதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது. அதோட உதவிக்கோ அனுதாபத்துக்கோ இல்ல அவரோட ஒரு ஐக்கியத்துக்கோ நீங்க மனசுக்குள்ள எழுப்புற சின்ன முணுமுணுப்பு, அதுக்கு கூட அவர் செவி சாய்க்கிறார்.
ஓ, அப்போ இது ஒரு முழுமையான தொகுப்பு மாதிரி. பாதுகாப்பு, பராமரிப்பு, வழிகாட்டுதல், திருத்தம் எல்லாமே சேர்ந்தது.
சரியா சொன்னீங்க. எல்லாமே அதுல அடங்கும். இங்க என்ன ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மூலம் சொல்ற ஒரு வரி, never for a moment off guard. அதாவது ஒரு கணங்கூட கவனக்குறைவா இல்லாம இருக்கிறது. ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
பகல் நேர பரபரப்பிலோ இல்ல ராத்திரி அமைதியிலோ எப்பவுமே அவர் விழிப்போடு இருக்கிறாருங்கிறது அது ஒரு பெரிய நம்பிக்கை இல்லையா?
நிச்சயமா, பெரிய நம்பிக்கை.
இது எப்படி அந்த வாக்குறுதியோட ரெண்டாம் பகுதி, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், அதோட இணையுது? இந்த கவனிப்பு எப்படி இளைப்பாறுதல் தரும்?
இது ரொம்ப நேரடியான இணைப்பு. இந்த இடைவிடாத கவனிப்பு தான் அந்த இளைப்பாறுதலுக்கான அடித்தளம்னு இந்த தியானம் சொல்லுது பாருங்க. நீங்க தனியா இல்ல, உங்க பாரங்களை நீங்க மட்டும் தூக்க வேண்டியதில்ல அப்படிங்கிற உணர்வு வரும்போது தான் உண்மையான ஒரு ஓய்வு கிடைக்கும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
ஆபத்து வந்துருமோ, தேவை சந்திக்குமோ, இந்த மாதிரி கவலைகள் குறையும் போது ஒரு ஆழமான மன அமைதி வருது. அதுதான் இளைப்பாறுதல்.
சரி சரி.
இந்த விளக்கம் சொல்றபடி இந்த நிலையான உண்மையும் அபைடிங் ஃபெய்த்ஃபுல்னஸ் பிரசன்னத்தையும் உணர்றது அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் மட்டும் இல்ல. அது நீங்க தேவனுடைய பிள்ளை அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சியாகவும் பார்க்கப்படுது. அந்த உறவோட உறுதியில தான் உண்மையான இளைப்பாறுதல் இருக்குது.
ஓ, அப்போ இது தத்தெடுப்போட அடையாளம் கூடவா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு கருத்தும் இந்த விளக்கத்துல இருக்கு.
ஆஹா. மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இந்த வசனத்தின் விளக்கம் சொல்றது தேவனுடைய பிரசன்னம் என்பது ஒரு சும்மா கூட இருக்கிற விஷயம் இல்ல.
கரெக்ட். அது செயலற்றதில்ல.
அது ஒரு செயல்பாடுள்ள, எல்லா நேரமும் இருக்கிற பன்முக பாதுகாப்பு, பராமரிப்பு, வழிகாட்டுதல், அப்படிதானே?
ஆமா, பன்முகம், மல்டி ஃபேசட்டட்.
இந்த முழுமையான கவனிப்பு தான் இறுதியில அந்த வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஆழமான உண்மையான இளைப்பாறுதல தருது.
சரியா சொன்னீங்க. இது வெறும் அமைதி இல்ல. இது தேவனுடைய செயலில் உள்ள இடைவிடாத கவனிப்பிலிருந்து பிழைக்கிற ஒரு ஆழமான ஓய்வு. அவர் எல்லாத்தையும் பார்த்து பாருங்கிற அந்த நம்பிக்கையிலிருந்து வர இளைப்பாறுதல்.
ரொம்ப அருமையான விளக்கம். நீங்க சிந்தித்து பார்க்க ஒரு இறுதி விஷயம்.
சொல்லுங்க.
இந்த விளக்கம் சொல்றபடி தேவனுடைய இந்த நிலையான பிரசன்னம் ஆறுதல் தர்றதோட நம்மள ஒழுங்குபடுத்தவும் சுத்திகரிக்கவும் செய்யுதுன்னு பார்த்தோம்.
ஆமா.
இந்த இரட்டை தன்மை, அதாவது ஒரே பிரசன்னம் எப்படி ஆறுதலையும் அதே சமயம் செம்மைப்படுத்துதலையும் கொண்டு வர முடியும். இந்த செம்மைப்படுத்தும் செயல்முறை அது தேவனுடைய பிரசன்னத்திலேயே நடக்கும்போது அது உங்களுக்கு ஒரு சவாலாகவும் அதே நேரத்துல ஆவிக்குரிய வளர்ச்சிக்கே ஒரு வழியாகவும் எப்படி இருக்கலாம்? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
நல்ல கேள்வி. ஆழமான சிந்தனைக்குரியது. ஆறுதலும் செம்மைப்படுத்தலும் ஒரே இடத்திலிருந்து வருவது. ஆமா.